மேட்ச் பிக்சிங்... இந்தியாவை கிரிக்கெட் விளையாட விடக்கூடாது, ஐ சி சி தடை செய்ய வேண்டும். நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி துபாய் மைதானத்தில் மட்டுமே விளையாடியது. அரையிறுதி வரை வந்த மற்ற அணிகள் குறைந்தது மூன்று மைதானங்களில் விளையாடின. இந்திய அணி ஒரே மைதானத்தில் விளையாடுவது வெல்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது என பலராலும் விமர்சிக்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது குறிப்பிட்ட காலகட்டமாக ஐ சி சி பிசிசிஐயின் கைப்பாவையாக மாறிவிட்டது என பொதுவான குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து ஐ சி சி தொடர்களில் இந்திய அணிக்கு நிறைய சலுகைகள் கூறப்படுகிறது. கடந்த இரண்டு ஐ சி சி தொடர்களிலும் இந்திய அணி நிறைய சலுகைகளை அனுபவித்தது என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இதுகுறித்து மேற்கிந்திய தீவுகள் வேகப்பந்து வீச்சாளர் ஆண்டி ராபர்ட்ஸ் இந்தியாவுக்கு சாதகமான போக்கை ஐ சி சி கையாண்டதாக கடுமையாக விமர்சித்தார். கயானாவில் இங்கிலாந்துக்கு எதிராக அரையிறுதிப் போட்டியில் எங்கே விளையாடுவோம் என்பதை இந்தியா முன்கூட்டியே அறிந்திருந்ததால் இந்த வெற்றி அவர்களுக்கு கிடைத்தது. ஐ சி சி சில நேரங்களில் இந்தியாவை நோ என்று சொல்ல வேண்டும் என தெரிவித்த ஆண்டி ராபர்ட்ஸ், அதாவது ஐ சி சி இந்தியாவை வேண்டாம் என்று சொல்ல தொடங்க வேண்டும். அவர்கள் கேட்பதெல்லாம் கிடைத்து கொண்டே இருக்க முடியாது. கடந்த ஆண்டு T 20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் தாங்கள் எங்கு விளையாடுவோம் என்பது குறித்து அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்தது சாதகத்தை கொடுத்தது. இது எல்லாம் தடுக்கப்பட வேண்டியது என தெரிவித்த ஆண்டி ராபர்ட்ஸ், மேலும் சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியா பயணம் செய்யவே இல்லை. ஒரு ஐ சி சி தொடரின் போது ஒரு அணி எப்படி பயணம் செய்யாமல் இருக்க முடியும்? அனைத்து அதிகாரங்களையும் பிசிசிஐ வசம் வைத்திருப்பதாகவும் ஐ சி சி அவர்களின் கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்கிறது என்றும் ஆண்டி ராபர்ட்ஸ் கடுமையாக சாடியவர், மேலும் எனக்கு ஐ சி சி என்றால் இந்திய கிரிக்கெட் வாரியத்தை குறிக்கிறது போன்றுதான் நினைவுக்கு வருகிறது. இந்தியா எல்லாவற்றையும் ஐசிசிக்கு ஆணையிடுகிறது. உலக நாடுகளுக்கு விதிகளை தற்போது இந்திய கிரிக்கெட் வாரியம் உருவாக்குகிறது. நாளை இந்தியா நோபால் மற்றும் வைடுகளை விரும்பவில்லை என்றால் அவற்றை ஐ சி சி தடை செய்துவிடும். இது கிரிக்கெட்டே கிடையாது. நீங்கள் அனைத்து நாடுகளுக்கும் சமமான மைதானத்தை கொடுக்க வேண்டும். இந்தியா நிறைய பணம் கிரிக்கெட்டில் சம்பாதிக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஆனால் கிரிக்கெட் ஒரு நாட்டின் விளையாட்டு கிடையாது. ஆனால் பார்ப்பதற்கு இது அவர்களின் விளையாட்டு என்பது போலத்தான் இருக்கிறது என்று எழுபத்தி நான்கு வயதான ஆண்டி ராபர்ட்ஸ் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணிக்கு ஏற்ற வகையிலான பிட்சை ஐ சி சி தயார் செய்திருக்கிறது. நிச்சயமாக இது போட்டி அட்டவணை பிக்சிங் மற்றும் பிட்ச் பிக்சிங் தான். பிசிசிஐ சரியான வியூகம் வகுத்து வென்றிருக்கிறது இந்திய அணி என்றும் இதுவரை நான் பார்த்ததிலேயே மிக மோசமான வெற்றி இதுதான். இந்த வெற்றியை கொண்டாடுபவர்கள் அவமானப்பட வேண்டும். தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஆடுகளங்களை மாற்றி இருக்கிறார்கள் என பாகிஸ்தான் ரசிகர்கள் குற்றம் சுமத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் dinaseval. உங்கள் dinaseval.